உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்முடைய மகா எல்இடி டிவி ஷாப்பின் நிறுவனத்தின் மூலமாகவும் நமது Business Media YouTube channel நிறுவனத்தின் மூலமாகவும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்னங்கிறத பார்க்கலாம். என்னடா வந்து இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து வந்து இவங்க கம்ப்யூட்டர், லேப்டாப், எல்இடி டிவி போன்ற வீடியோக்களை காமிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து திடீர்னு வந்து புடவைகளை புடவை சேலை வியாபாரம் மாதிரி இவங்க வீடியோ காமிக்க நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்மளுடைய மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக நம்மளுடைய மகா எல்இடி டிவி ஷாப்பில் இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு நம்மக்கிட்ட மகா எல்இடி டிவி வாங்கும் அனைத்து வாடியா வாடிக்கையாளர்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இலவசம் அப்படின்னு கிடையாதுங்க. இலவசம் அப்படின்னா வந்து ஏதோ நம்ம ஒரு பொருளை வந்து ஏற்றி இறக்கி அதில் வந்து அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி திருப்பி வந்து அதில் ஒரு இலவசமாக ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறது அப்படி கிடையாது. நமக்கு கிடைக்கிற நம்ம இந்த நிறுவனத்திற்கு கிடைக்கின்ற லாபத்தில் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது அந்த அன்பளிப்பாக இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு கொடுக்கணும் என்பதற்காக நம்முடைய மகா எல்இடி டிவி ஷாப்பில் வந்து நிறைய எண்ணற்ற எல்இடி டிவிகள் இருக்குது. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்இடி வாங்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டாயிரரூபா மதிப்புள்ள அழகிய பட்டு புடவை இலவசமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஆஃபர் பண்ணிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அழகான காஞ்சிபுரம் பட்டு புடவைகள் நம்மளுடைய டிவி வாங்குகிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எண்ணற்ற கலர், இது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலரில் வந்து நம்மகிட்ட வந்து புடவைகள் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா மகளிர், அதாவது தாய்க்குளங்களுக்கு கண்டிப்பாக வந்து எது ஒரு டிவி வாங்கும்போது ஏதாவது எல்லா எல்லா கடையிலையும் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து வச்சுருப்பாங்க. நம்மளுடைய டிவியில் வந்து அன்பளிப்பாக நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு இலவசம் நினைக்க வேண்டாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அன்பளிப்பாகவே நம்மளுடைய டிவி வாங்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இந்த மாதிரி அழகிய வண்ண வண்ண கலரில் நிறைய கலரில் இருக்கிற பட்டு புடவை வந்து நம்ம வந்து இலவசமாக வந்து அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாரி, இலவசம் இல்லை, அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மகிட்ட டிவி வாங்குகிற அனைவருக்குமே வந்து தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்கிட்ட டிவி வாங்குகிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இந்த இந்த மாதிரி மகா எல்இடி பிராண்ட் வாங்குற அனைவருக்கும் ரெண்டாயிரரூபா மதிப்புள்ள பட்டுப்புடவை வந்து நம்ம வந்து அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் வந்து நாற்பத்தஞ்சு டிவிக்கு மேலே வாங்குகிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அழகிய இந்த மாதிரி உடன் பூஜை மண்டபம். ஸோ நாற்பத்தஞ்சு டிவிக்கு மேலே வாங்குற நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அறுபத்தஞ்சு டிவி வாங்குற எல்லா அனைவருக்கும் அழகிய இந்த மாதிரி பூஜை மண்டபம் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம், அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாரி, அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அழகாக வந்து இந்த பூஜை மண்டபம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து புத்தர் சிலை, இது மாதிரி சாய்பாபா சிலை வச்சுக்கலாம். இது மாதிரி வால் மவுண்டிங் பண்ணிக்கலாம். செவத்தில் வந்து இப்படி வால் மவுண்டிங் பண்ணக்கூடிய அழகிய இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மதிப்பில் இந்த பூஜை மண்டபமும் அன்பளிப்பாக நம்ம கொடுக்குறோம். ஸோ வாங்க இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன டிவி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு டிவிலேருந்து ஆரம்பிக்குது. பத்தொம்போது இன்ச்சு டிவிங்க இருக்குது. ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு டிவியில் வந்து ஹெச்டிஎம்ஐ போட்டிருக்குது, விஜே போட்டிருக்குது, அது மாதிரி ஆக்ஸ் கேபிள் இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏவி ஏவி போட்டிருக்குது. ஸோ இதை வந்து ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டராக நீங்கள் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இன்ச்சு டிவி இருக்குது. இருபத்தொன்று இன்ச்சு டிவிலும் அது மாதிரி ஹெச்டிஎம்ஐ விஜிஏ இருக்குது. இதெல்லாம் நான் ஸ்மார்ட் டிவின்னு பேர். So twenty four inch TV வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நான் ஸ்மார்ட் டிவி அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி டூ இன்ச்சு டிவிலையும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்மார்ட் டிவி அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா thirty two inch T V. So இந்த தேர்ட்டி டூ இன்ச்சு டிவியில் வந்து ஸ்மார்ட் டிவி இருக்குது, நான் ஸ்மார்ட் டிவி இருக்குது. நான் ஸ்மார்ட் டிவியில் ஒன்லி ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது, மற்றபடி எல்லாமே எல்லா மற்றபடி எல்லா ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்கும். A V one, A V two, H D M I எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அப்ளிகேஷனும் இருக்குது. So thirty two inch T V. அதுபோல் நாற்பது இன்ச்சு டிவி கிடைக்குது. ஸோ நாற்பது இன்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் டிவி கிடைக்குது. நாற்பது inch frame type T V, one G B RAM, eight G B ரேமோட கிடைக்குது. ஃபுல் ஹெச்டி ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், ஹாட்ஸ்டார், அது மாதிரி எல்லா விதமான யூடியூப், என்னென்ன உங்களுக்கு தேவை அப்ளிகேஷன்லாம் இந்த நாற்பத்தஞ்சு டிவி கிடைக்குது. ஸோ நாற்பத்தஞ்சு ஆண்ட்ராய்டு டிவி கிடைக்குது. இதில் வந்து நாற்பத்தஞ்சில் கோல்டு ஃப்ரேம் சவுண்ட் பார் டிவியும் கிடைக்குது. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நார்மல் டிவியும் கிடைக்குது. அதுபோல் நாற்பத்தஞ்சு Maha brand gold series O L E D T V sound bar T V கிடைக்குது. இது சில்வர் லுக் வரும், அது வந்து ஃபுல் பிளாக் வரும். இது வந்து சில்வர் லுக்கில் இருக்கிற அருமையான டிவி, இந்த டிவி கிடைக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி. ஸோ இந்த நாற்பத்தி மூணு inch T V special offer, special என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் டிவி. ஸோ ஃப்ரேம்லெஸ் அதாவது மூணு எட்ஜ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் எட்ஜ் வரைக்கும் ஸ்க்ரீன் இருக்கும். நீங்கள் படம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். கீழே பாட்டமில் மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரேம் இருக்கும். ஸோ அங்கே மட்டும் தான் வந்து ஃப்ரேம் இருக்கும், ஸ்க்ரீனை உட்கார வச்சுருப்பாங்க. மீதி மூணு எட்ஜ்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் இருக்கும், ஃப்ரேம் இருக்காது, ஃப்ரேம்லெஸ் தான் இருக்கும். ஸோ வந்து இது மாதிரி நாற்பத்தி மூணு inch O L E D frameless T V, one G B RAM, eight G B ரேமோட கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ போட்டு A V one, A V two, A V போட்டு இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான போர்ட்ஸும் இது அவைலபிள். ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் உள்ள அருமையான ஃபுல் ஹெச்டி ஓஎல்இடி டிவி நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி கிடைக்கிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டிவி கிடைக்குது. ஐம்பத்தஞ்சு டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கே ஆண்ட்ராய்டு இருக்குது, ஃபோர் கே சப்போர்ட் டிவி கிடைக்குது. ஸோ ஐம்பத்தஞ்சு டிவி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுபோல் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி. ஸோ நிறைய வீடியோ நம்ம காமிச்சிருக்கோம். ஐம்பத்தஞ்சு டிவியில் one G B RAM, eight G B RAM, four K original Android டிவியோட ஃப்ரேம் டைப் டிவி கிடைக்குது. இது போல் ஐம்பத்தஞ்சு டிவியில் பார்த்தீங்கன்னா two G B RAM, sixteen G B memory with frameless T V நம்மகிட்ட கிடைக்குது. அதுபோல் ஐம்பத்தஞ்சு டிவியில் two G B RAM, sixteen G B memory with voice ரிமோட்டோவும் frameless TV triple nine குவாலிட்டியிலும் கிடைக்குது. ஸோ இந்த டிவி இந்த மாதிரி டிவி கிடைக்குது. அதுபோல் அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி கிடைக்குது. ஸோ நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி காமிச்சேன் நான் உங்களுக்கு, ஐம்பத்தஞ்சு டிவி காமிச்சேன், ஐம்பத்தஞ்சு டிவி ஐம்பத்தஞ்சு டிவி காமிச்சேன் உங்களுக்கு. இது மாதிரி இந்த நம்ம டிவியெலாம் வந்து என்னென்ன விலையில கொடுக்குறோம், ஸோ இந்த டிவியில் வந்து என்னென்ன கான்ஃபிகரேஷன் இருக்குது, இந்த டிவியோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இந்த டிவியோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய இந்த Business Media YouTube channel டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப தெளிவாக எழுதி உங்களுக்காக என்ன விலையில் கொடுக்குறோங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து கவனமாக நம்மளோட யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிட்டு வாங்க.
நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த நம்முடைய ஷாப் வந்து சென்னையில் சென்னையில் இருக்குங்க. சென்னையில் பாடியில் இருக்குது. அதாவது கோயம்பேடு, கோயம்பேடுக்கு அடுத்து நேராக வந்தீங்கன்னா திருமங்கலம் பிரிட்ஜ் வரணும். திருமங்கலம் பிரிட்ஜை தாண்டி நேராக வந்தீங்கன்னா அண்ணா நகர் டிப்போ இருக்குது. அண்ணா நகர் டிப்போவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாடி பிரிட்ஜ் இருக்குது. பாடி பிரிட்ஜ் பக்கத்து பாடி பிரிட்ஜ் பக்கத்தில் கீழே அப்படியே சரவணா ஸ்டோர் இறங்குனீங்கன்னா ஃபஸ்ட் லெஃப்ட் திரும்பினா பாடி சிவன் கோயிலுக்கு வரும். ஸோ இந்த பாடி சிவன் கோயில் போகிற ரோட்டில் பக்கத்துலேயே வந்து நம்முடைய மகா எல்இடி டிவி ஷாப் வந்து மகா டெக் சொல்யூஷன் நிறுவனம் என்ற பேரில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்து வேணாலும் நம்மகிட்ட என்கொயரி பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். காலையில் ஒம்பது மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். ஸோ எல்இடி டிவி நல்லா குவாலிட்டியாக நல்லா பெஸ்ட்டாக எங்கிட்ட வாரண்டியோட உங்களுக்கு வந்து வாரண்டி, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் சர்வீஸ் வாரண்டியோடு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து டிவி வாங்குறவங்க தாராளமாக வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், இலவசமாக எதுவும் செய்ய வேண்டாம், ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுக்கறதுக்காக நம்மக்கிட்ட வாங்குகிற அனைத்து எல்இடி டிவிகளுக்கும் ஏதாவது ஒரு பொருளை வந்து அன்பளிப்பாக கொடுக்கறதுக்காக முதல்ல வந்து இந்த ரெண்டாயிரம் மதிப்புள்ள மகளிருக்கு, தாய்மார்களுக்காக, சகோதர சகோதரிகளுக்காக அன்பளிப்பாக ரெண்டாயிரம் மதிப்புள்ள பட்டு புடவை வந்து நம்ம வந்து இன்றைக்கி இலவசமாக கொடுக்குறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகிய டிசைனில் வந்து புடவை இருக்குது. ஸோ டிவி வாங்க அனைவருக்கும் புடவை இலவசம் கொடுத்துடலாம், உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துடலாம். ஸோ இந்த புடவைகள்லாம் வந்து நீங்கள் சப்போஸ் டிவி வாங்கும்போது வெளியில் இருக்கீங்க, ஏதோ ஒரு கலர் அங்கே டிவியில் வச்சு வச்சு விட்ருவாங்களா அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு டிவி வாங்கும்பொழுது எங்கள் ஸ்டாஃப் இருப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து இந்த கலரில் எங்கள் பட்டு புடவை எங்களுக்கு அன்பளிப்பாக கொடுங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வீடியோ காலில் வாங்க, புடவை கலரை உங்களுக்கு காமிப்பாங்க. ரெண்டு மூணு கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன கலரில் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு இந்த புடவை வேணுமோ வீடியோ காலில் பார்த்து கூட நீங்கள் வந்து உங்களுடைய மகளிர் வந்து நீங்கள் வாங்கிக்கிடலாம். இது நாங்கள் வந்து ம நான் ஏதோ ஒன்று கொடுத்து விடணும் அப்படின்னு கிடையாது. அது மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக அருமையாக நல்ல குவாலிட்டியான தரமான காஞ்சிபுரம் பட்டு புடவையில் தான் வந்து அன்பளிப்பாக நம்மளுடைய மகா எல்இடி டிவி கஸ்டமர்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிற ரொம்ப நாள் யோசனை செய்து இன்றைக்கி இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த வீடியோவை நான் வந்து வெளியிடுறேன். ஸோ எனவே தொடர்ந்து ஆதரவு வைத்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் நம்முடைய மகா டெக் சொல்யூஷன் நிறுவனத்தின் மூலமாகவும் இந்த Business Media யூடியூப் சேனல் நிறுவனமாகவும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அனைவருக்கும் மீண்டும் தை திருநாளாம் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.